அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மீனம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல எதை பத்தி பார்க்க போறோம்னா, மீனம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் இந்த செவ்வாய் பெயர்ச்சி என்ன விதமான பலன்களை அள்ளித்தரப்போகிறது அப்படிங்கிறத பத்தி வீடியோ பதிவுல விரிவா பார்க்க போறேங்க. வீடியோ பதிவுக்குள்ள முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, எனக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். மீனம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. நட்புக்காக உயிரை எடுக்க கூட தயங்க மாட்டாங்க. குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அர்ப்பணம் செய்யக்கூடியவங்க தான் நம்மளுடைய மீனம் ராசிக்காரங்க. மீனம் ராசியை சேர்ந்தவங்க உணர்வுகளுக்கு அதிக முக்கியத்துவம் தருவாங்க. இவங்க சமுதாயத்துல மாற்றத்தை கொண்டு வர்றதுக்காக இரவு பகல் உறங்காம பாடுபட்டுட்டு இருக்காங்க. மீனம் ராசிக்காரங்க புத்திசாலித்தனம் கொண்டவங்களா இருப்பாங்க. ஒழுகு குணம் கொண்டவங்களா இருப்பாங்க. மீனம் ராசியை சேர்ந்தவங்க ஆன்மீகத்துல அதிக ஆர்வம் காட்டுவாங்க. இந்த உலகத்துல ஏதாவது ஒரு சாதனையை படைக்கணும் அப்படிங்கறக்காகவே மீனம் ராசிக்காரங்க வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. மீனம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச வேலையை கூட அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்துல வெற்றியும் அடையக்கூடியவங்களா நம்மளுடைய மீனம் ராசிக்காரங்க இருக்காங்க. மீனம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில ஒரு குறிக்கோளை ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. அந்த குறிக்கோளை அடையிறதுக்காக இரவு பகல் உறங்க மாட்டாங்க. உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க, அயராது உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. நிச்சயமா அந்த குறிக்கோளை வெற்றியும் அடைஞ்சிருவாங்க. யாரை கண்டும் பயப்பட மாட்டாங்க. தைரியமா இருப்பாங்க. தன்னம்பிக்கையோட செயல்படுவாங்க. வாழ்க்கையில முன்னேறணும் அப்படிங்கிறத மட்டும் குறிக்கோளா கொண்டிருப்பாங்க. தன்னுடைய வாழ்க்கையில 1000 கஷ்டங்கள் வந்தாலும் அதை பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனால் நெருங்கிய உறவுகளுக்கு ஒரு கஷ்டம்னு வச்சுங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்க தான் நம்மளுடைய தங்கமான மீனம் ராசிக்காரங்க. மீனம் ராசிக்காரங்களே, உங்களுடைய வாழ்க்கையில இந்த செவ்வாய் பெயர்ச்சி பலவிதமான மாற்றங்களை கொண்டு வர போகுது. உங்க வாழ்க்கையில நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்க போகுது. உறவுகள்கிட்ட நீங்க கவனமா இருந்துக்கணும். திருச்செந்தூர் முருகனை வழிபாடு செஞ்சீங்கன்னு வச்சுங்க, நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்லது தாங்க நடக்கும். குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மீனம் ராசி அன்பு உலங்களே, குரு பகவான் இருக்கும் இடத்தை விட பார்வையாலேயே பலன் அதிகம் தருவாருங்க. பாலைவனத்துல மழை பெஞ்சா அது அதிர்ஷ்டம். ஆங்காரகன் எனப்படும் செவ்வாய் பகவான் ஜூலை மாதம் வரை மீனம் ராசிக்கு கஷ்ட நஷ்டங்களிலிருந்து பாதுகாக்க போறார். அதே சமயத்துல எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படிங்கறது எல்லாம் சொல்லித்தரப்போறார் நம்மளுடைய செவ்வாய் பகவான். உங்க வாழ்க்கைக்கு பொற்காலம் வந்துருச்சு, அதிர்ஷ்டம் ஆரம்பம் ஆயிருச்சு. ஆனா ஜென்ம சனி இருக்கிறதுனால இரண்டு விஷயங்கள்ல நீங்க கவனமா இருந்துக்கணும். செவ்வாய் பகவான் கஷ்டங்கள், சங்கடங்கள், எதிரிகள் தொல்லை, கொலை, கொள்ளை, வழக்கு, ஜெயிலுக்கு போவது, வண்டி வாகனத்தில் பிரச்சனை போன்றவற்றை ஏற்படுத்துவார். இதனால இந்த விஷயங்கள்ல நீங்க கவனமா இருந்துக்குங்க. சனீஸ்வர பகவான் வெளிப்படையாக தெரிந்து விடுவார். ராகுவும் கேதுவும் வெளிப்படையாக தெரிந்து விடுவார்கள். ஆனால் செவ்வாய் பகவானுடைய பலம் எந்த அளவுக்கு அதிகம் என்று தெரியாதுங்க. கெட்டவன் நல்லவனானால் எந்த அளவுக்கு நல்லதோ அதே மாதிரி தாங்க செவ்வாய் பகவான் அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். செவ்வாய் பகவான் சகோதர உறவை குறிக்கக்கூடியவர். இந்த பயிற்சியின் காரணமாக உடன் பிறப்புகள் கிட்ட நீங்க கவனமா இருந்துக்கணும். இது நாள் வரைக்கும் அவங்கனால எந்த மாற்றமும் உங்களுக்கு கிடையாது. இன்னும் ஒரு படி மேல சொன்னா இப்போது உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பெரும்பாலான கஷ்டங்கள் அவர்களால தான் உங்களுக்கு காரணமா இருந்திருக்கும். ஏதாவது ஒரு வகையில அசிங்கப்பட்டிருப்பீங்க, அவமானப்பட்டிருப்பீங்க, அடுத்தவங்களால ஒதுக்கப்பட்டிருப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையில இந்த நிலையெல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல மாறப்போகுது. அண்ணன், தம்பி, அக்கா முறை வேணும், ஒன்று விட்ட ரெண்டு விட்ட சித்தப்பா பையன், பெரியப்பா பையன், இந்த மாதிரி சகோதர உறவுகளால வரக்கூடிய யாராக இருந்தாலும் நீங்க அவங்க கிட்ட கவனமா இருந்துக்குங்க. இதை தாண்டி மற்ற உறவுகள் கிட்ட நீங்க கவனமா இருக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. செவ்வாய் பகவான் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய ஆசைகள், கனவுகள் அனைத்தையுமே நிறைவேற்ற போறார். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஆசைகள் அனைத்தும் அடுக்கடுக்கா நிறைவேற போகுதுங்க. செவ்வாய் பகவான் உங்களுக்கு நல்லது செய்ய போறார், கெட்டது செய்யறதுக்கு வாய்ப்பே கிடையாது. வாய்ப்புகளை கொடுக்க போறார், தொழிலை முன்னேற்றி தரப்போறார். நீங்க நினைச்சது எல்லாம் உங்களுக்கு சாதகமா நடக்க போகுது. உறவுகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக மாற போறாங்க. உங்களுடைய ஆசைகளெல்லாம் நிறைவேற போகுது. மீனம் ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல சில விஷயங்கள்ல நீங்க கவனமா இருந்துக்கணும். உறவுகள் கிட்ட நீங்க கவனமா இருங்க. உங்க வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாது. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி உங்க வாழ்க்கையே பிரகாசமா மாறப்போகுதுங்க. மீனம் ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல பல விஷயத்தினால நீங்க அவமானப்பட்டிருப்பீங்க. அந்த விஷயங்கள் எல்லாம் காணாம போக போகுது. நீங்க சந்தோஷமான வாழ்க்கைய வாழ போறீங்க. குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு நன்மைகள் கிடைக்க போகுது. குடும்பத்துல புதிய உறவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வம்சம் விருத்தி ஆக போகுது. பையன் இருந்தா பேரன் பொறப்பான், பேரன் இருந்தா கொள்ளு பேரன் பொறப்பான். உங்க குடும்பத்துல மகிழ்ச்சிகள் பெருக போகுது. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் நீங்க போகுது. உங்களுடைய வாழ்க்கையே அற்புதமான வாழ்க்கையா மாறப்போகுது. சொல்ல போனா படிச்சு முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்க குழந்தைங்களுக்கு நீங்க படிச்ச வேலைக்கு தகுந்த நல்ல வேலைகள் கிடைக்க போகுது. அதுவும் நீங்க எதிர்பார்த்த நல்ல சம்பளத்தோடவே கிடைக்க போகுதுங்க.
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, புதுசு புதுசா உணவுகள் சாப்பிட்றவங்களா? இதுல யாருமே கிடையாது. யார் ஒருத்தவங்க எந்த ஒரு கவலையும் இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தான் இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் நம்மளுடைய மீனம் ராசிக்காரர்களுக்கு கிடைச்சிருக்கு. இந்த வாய்ப்பு மட்டும் நழுவு விட்டுறாதீங்க மீனம் ராசிக்காரங்களே, இல்லைன்னா நீங்க வருத்தப்படுவீங்க. இந்த வாய்ப்பு பயன்படுத்திங்கன்னு வச்சுக்க உங்க வாழ்க்கை சூப்பரா மாறிடும். உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும் தாங்க நடக்கும். மனசுல இருக்க கவலைகளை தூக்கி எறிஞ்சிட்டு சந்தோஷமா வாழ கத்துக்குங்க. உங்க வாழ்க்கை இனிமையா இருக்குங்க. உங்க எண்ணத்தை இனிமையா வைங்க. உங்க வாழ்க்கையில நல்லது தாங்க நடக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ரணருண ரோகஸ்தானத்துல செவ்வாய் இருக்கிறாரு. இதனால தோல் நரம்பு சார்ந்த பிரச்சனைகளால நீங்க ரொம்பவும் கவனமா இருக்கணும். இது தொடர்பான பிரச்சனை இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, நீங்க உடனே மருத்துவர்கிட்ட போயிட்டு சிகிச்சை எடுத்துக்கோங்க. ஆரோக்கியத்தினால ஏற்பட்ட குழப்பங்கள் எல்லாம் நீங்க போகுது. எல்லாத்துக்கும் மேல இந்த செவ்வாய் பெயர்ச்சி என்பது மற்ற ராசிகளை விட அதிகப்படியான அற்புதமான பலன்களை மீனம் ராசிக்காரங்களுக்கு கொடுக்க போறார். குழந்தைகள் மூலம் உங்களுக்கு கௌரவம் உயரப்போகுது. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்துல லாபம் கிடைக்க போகுது. ஷேர் மார்க்கெட் துறையில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவங்களுக்கு ஷேர் மார்க்கெட் துறையில இரட்டிப்பான லாபம் கிடைக்க போகுது. உங்களுடைய கையில பணப்புழக்கம் அதிக அளவில் இருக்க போகுது. நீங்க 4 பேர்கிட்ட கடன் வாங்கி வாழ்ந்துகிட்டு இருந்த உங்களுடைய வாழ்க்கையில 4 பேருக்கு பணங்காசு கடனா தர அளவுக்கு உங்களுடைய பொருளாதார நிலை உயரப்போகுது. செல்வாக்கு உயரப்போகுது. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கைகூடி வரப்போகுது. குழந்தை பேறு இல்லாதவங்களுக்கு குழந்தை பேறு கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்க குடும்பத்துல அமைதி நிலவ போகுது, சந்தோஷம் நிலவ போகுது. பிரச்சனைகள் எல்லாமே காணாம போக போகுது. வியாபாரத்தில் இருந்த தடைகள் அனைத்தும் காணாம போக போகுது. உடன் பிறப்புகள் கிட்ட மட்டும் நீங்க கவனமா இருந்தா போதும். உங்களுடைய வாழ்க்கையில் நல்லது மட்டும் தாங்க நடக்கும். தன்னம்பிக்கை உயரப்போகுது, தைரியம் உயரப்போகுது, நல்ல செய்திகள் உங்க காதுல வந்து உழப்போகுது. குழந்தைகளால உங்களுக்கு நல்ல பெயர்கள் கிடைக்க போகுது, வேலைகள் கிடைக்க போகுது, நல்ல சம்பளத்தோட வேலைகள் கிடைக்க போகுது, பொருளாதாரத்துல முன்னேற்றம் ஏற்பட போகுது, மகிழ்ச்சிகள் பெருக போகுது. உடன் பிறப்பால உங்க வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் காணாம போக போகுது. வருமானம் உயரப்போகுது. கடனை கட்ட போறீங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு மேலதிகாரிகளுடைய ஒத்துழைப்பால நல்ல வேலைகள் சம்பளத்தோட கிடைக்க போகுது. உங்களுடைய வாழ்க்கையில புகழ் கிடைக்க போகுது. அரசு வேலை செஞ்சுட்டு இருந்தீங்கனாலும் சரி, தனியார் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கனாலும் சரி, உங்கள் ஆசைகளுக்கு இணங்க உங்களுக்கு மேலதிகாரிகள் உங்களுக்கு பதவி உயர்வு தருவாங்க, இடமாற்றம் தருவாங்க. இதன் மூலம் உங்கள் வாழ்க்கையே அற்புதமாக மாறும். புதிய உறவுகளால உங்க வாழ்க்கையில நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்க போகுது. உங்க வாழ்க்கையில நிம்மதி நிலவ போகுது. உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுது. சொல்ல போனா நீங்க ரொம்ப நாளாவே தூங்க முடியாம கஷ்டப்பட்டிருப்பீங்க.
மனசுல ஒரு தெளிவு இருந்திருக்காது, குழப்பம் ஓடிக்கிட்டே இருந்திருக்கும். உங்கள் மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கி மனசுல ஒரு தெளிவு பிறக்க போகுது. ஆரோக்கியமான அற்புதமான சுகமான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க மீனம் ராசிக்காரங்களே. வாழ்க்கையில எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டத்தையெல்லாம் தாண்டி வரக்கூடியவங்க தான் நம்மளோட மீனம் ராசிக்காரங்க. எப்படி மீன் தண்ணிக்குள்ள நீந்திட்டு இருக்கோ அந்த மாதிரி தாங்க நீங்க தரையில நீந்தி வாழ்ந்துட்டு இருக்கீங்க. உங்க வாழ்க்கையில வரக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் தாண்டி தாங்க இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. அந்த அளவுக்கு அதிக அளவில் கஷ்டத்தை அனுபவிச்சிட்டீங்க. இனி வரக்கூடிய காலங்களில் உங்கள் வாழ்க்கையில் கஷ்டம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாது. உங்கள் வாழ்க்கையே அமோகமாக இருக்க போகுது. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுது. இந்த உலகத்துல சராசரி மனிதனுடைய ஆசை என்னவாக இருக்கும்? எனக்குன்னு ஒரு வீடு வேணும், எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வேணும், நோய் நொடி இல்லாத நிம்மதியான உறக்கம் வேணும் அப்படிங்கிறத தான் ஒரு மனுஷனுடைய ஆசையா இருந்திருக்கும். அந்த ஆசைகளை கூட நிறைவேற்றிக்க முடியாம நீங்க ரொம்பவும் கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஆனால் இந்த செவ்வாய் பெயர்ச்சி உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்தையும் நிறைவேற்ற வந்துருச்சு. இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கை அற்புதமா மாறப்போகுது. நீங்களே யோசிச்சு பார்ப்பீங்க, இது என்ன என்னோட வாழ்க்கை தானா, என்ன இவ்வளோ ஆசையா இருக்கு, எல்லாரும் நல்லா சந்தோஷமா வாழ்ந்தாங்களே, அதை பார்த்து நான் ஆசைப்பட்டேன், இப்போ என் வாழ்க்கையே வாழ்றதுக்கு ஆசையா இருக்கே, அந்த அளவுக்கு அழகா மாறிடுச்சு அப்படின்னு நீங்களே ஆசைப்படுவீங்க உங்க வாழ்க்கையை வாழ்றதுக்கு. இது நாள் வரைக்கும் நான் ஏன் வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு வாழ்க்கையை வெறுத்த நீங்க உங்களுடைய வாழ்க்கையை வாழ ஆசைப்படக்கூடிய அளவுக்கு செவ்வாய் பகவான் உங்களுடைய வாழ்க்கையில அற்புதங்களை செஞ்சிட்டார். செவ்வாய் பகவானின் மூலம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் 100க்கு 99.9% உங்களுக்கு கிடைக்குதுங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. நீங்க சில விஷயங்கள்ல மட்டும் கவனமா இருந்தீங்கன்னா போதும். செவ்வாய் பெயர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு நடக்கக்கூடிய நன்மைகள் எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா நடந்துகிட்டே இருக்குங்க. உறவுகள் கிட்ட பேசும் பொழுது கவனமா பேசணும். யார்கிட்ட பேசணும், யார்கிட்ட பேசக்கூடாது. பேசும் பொழுது 1க்கு 2 முறை ஆலோசனை பண்ணிட்டு தான் நீங்க ஒருத்தவங்க கிட்ட ஒரு சொல்ல சொல்லணும். அதே மாதிரி ஒரு செயலை செய்யும் பொழுது இந்த செயலை செஞ்சா நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, நம்மளை சுத்தி இருக்கவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமானு ஆலோசனை பண்ணிட்டு செயல்படுங்க. உங்க வாழ்க்கை அற்புதமா இருக்குங்க மீனம் ராசிக்காரர்களே. உங்களுடைய குணம் போல வரக்கூடிய காலங்களில் உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்க போகுது. உங்க வாழ்க்கையில மேலும் மேலும் நல்லது நடக்க முருகரை மனசுல நினைச்சுங்க. உங்க வாழ்க்கையில் நல்லதுங்க நடக்கும். ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. நன்றி, வணக்கம்.